அவள் ஒரு கிராமத்து அம்மா. நான் பேருந்துக்காக நின்று கொண்டிருந்தேன். என்னிடம் வந்தாள். ஆத்தா, இதை எப்படி பேசுவது சொல்லித்தரியா என்றாள். கையில் புதிய போன். நான் சொன்னேன், அம்மா பச்சை பட்டனை அமைக்கினால் பேசணும், சிகப்பு பட்டன் அமைக்கினால் கட் பண்றது அம்மா என்று சொன்னேன். அந்த அம்மா, இது என்னோட பையன் வாங்கி கொடுத்தது என்றாள். எவ்வளவு பெருமிதம் அந்த அம்மா முகத்தில். என்னோட பையன் வெளிநாட்டுல இருக்கான், மாசம் ஒரு தடவை பேசுவான். இந்த தடவை இரண்டு மாசமாச்சு பேசவே இல்லை. அவருடைய பையன் பேரை சொல்லி அவன் எப்பயாச்சும் கால் பண்ணி இருக்கானா பாருமா என்றாள். நான் பார்த்தேன், அந்த பையன் கால் பண்ணவே இல்லை. இருந்தாலும் அதை சொல்ல எனக்கு மனசே வரல. நான் சொன்னேன், அம்மா ஒரு தடவை கால் பண்ணி இருக்காங்கம்மா, நீங்க தான் பார்க்கல, பச்சை பட்டன் என்று நினைச்சு சிகப்பு பட்டனை அமுக்கி இருக்கீங்க போல என்று பொய் சொன்னேன். அம்மாவுக்கு அவ்வளவு சந்தோஷம். சாப்பிட்டீங்களாம்மா என்று கேட்டேன். எங்க என்னோட ராசா சாப்பிட்டானோ இல்லையோ, எனக்கு அவனை நினைச்சு சாப்பாடே இறங்கல. நான் சொன்னேன், நீங்க நல்லா சாப்பிட்டாதானே உங்க பையன் வரும்போது என்னோட ராசா என்று கட்டிப்பிடிக்க தெம்பு இருக்கும் என்றேன். அந்த தாய் அழுது விட்டாள். அப்படியா அத்தா சொல்ற, இனிமே சாப்பிடுற. எனக்கு அழுகை வந்து விட்டது. வெளிநாட்டில் இருக்கும் வெளியூரில் இருக்கும் சகோதரர்களே, உங்கள் தாயிடம் பேசுங்கள். அவள் உங்கள் குரல் வழியே அம்மா என்று சொல்லுக்காக ஏங்குபவள். அவளுக்கு என்றும் நீங்கள் தான் குழந்தை. படித்ததில் மனம் கசிந்து ரசித்தது. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.